ராஜபக்சகளினுடைய ஆட்சி காலகட்டத்தில் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு என்ன நடந்தது, அப்படி காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும் என்று சொல்லி கடுமையான ஒரு நிலைப்பாட்டோட தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒரு இளைஞனுக்கு 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் கடுமையான அழுத்தங்கள் விடுக்கப்படுது. பல சந்தர்ப்பங்களில் அந்த இளைஞன் அச்சுறுத்தப்படுறான். ஒரு நாள் கடத்தப்பட்டு மறுநாள் காலையில் அந்த இளைஞன் விடுதலை செய்யப்படுறான். ஆனாலும் கூட கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு என்ன நடந்தது, கடைசி கட்ட போர்ல வலிந்து காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு என்ன நடந்தது, அந்த உறவினர்களுக்கு ஒரு பதில் கிடைக்கணும் என்ற நோக்கத்தில் அந்த இளைஞனுடைய செயற்பாடுகள் மிக தீவிரமாக இருந்த காலகட்டம். அந்த இளைஞனுக்கும் அப்பாவுக்கும் இடையில ஒரு நாள் இந்த பிரச்சனை சம்பந்தமா ஒரு உரையாடல் நடக்குது. அப்பா தன்னுடைய மகனுக்கு, அந்த இளைஞனுக்கு சொல்றாரு, இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு தேவையில்லை, பலர் ஏற்கனவே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க, உனக்கும் எது வேணுமென்றாலும் நடக்கலாம், நீ இதெல்லாம் விட்டு போட்டு பேசாம வீட்டில் இருன்னு சொல்லி அந்த அப்பா தன்னுடைய மகனுக்கு, அந்த இளைஞனுக்கு சொல்றாரு. அப்ப அந்த இளைஞன் தன்னுடைய அப்பாவுக்கு சொன்ன கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இதே மாதிரியான ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் எங்களுடைய நாட்டில் இருக்கிறாங்க, உங்களுடைய மகன் நான் காணாம போனா அந்த வலி உங்களுக்கு எப்படி இருக்கும், அதே வலியோட வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு, உறவினர்களுக்கு அந்த கேள்விக்கான பதில் கிடைக்க வேண்டியது கட்டாயமானது என்று சொல்லி அந்த இளைஞன் தன்னுடைய அப்பாவை பார்த்து சொல்றான். வேற வழி இல்லாம நீ இந்த செயற்பாட்டை தொடர்ச்சியா முன்னெடுக்கலாம் என்ற மாதிரி அப்பாவும் சொல்றாரு. மகனுக்கும் அப்பாவுக்கும் இடையில இந்த உரையாடல் நடந்து 9 நாட்கள் கழிச்சதுக்கு பிறகு அப்படி சொன்ன அந்த இளைஞன் கடத்தப்படுறான், காணாமலாக்கப்படுறான். அந்த இளைஞனுடைய பேர் தான் lalithkumar. அந்த இளைஞனோட சேர்த்து கடத்தி காணாமலாக்கப்பட்ட மற்ற இளைஞனுடைய பேர் தான் குகன் முருகானந்தன். குகன் முருகானந்தன், lalithkumar இந்த ரெண்டு பேருக்கும் என்ன நடந்தது? இப்ப தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் கொடுத்த மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, lalithkumarக்கும் குகன் முருகானந்தனுக்கும் என்ன நடந்ததுன்றதை எங்களுடைய அரசாங்கம் கண்டுபிடிக்கும் என்றது. இந்த ரெண்டு பேரும் கடத்தி காணாமலாக்கப்படுறதுக்கு முதல்ல என்ன நடந்தது, அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். lalithkumar Veeraraju, Kugan Muruganandan இந்த பேரை வந்து ஊடகங்கள்ல நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 2011ஆம் ஆண்டு காலகட்டம் இந்த ரெண்டு பேருமே மக்கள் இயக்கம் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு சார்பா மிக தீவிரமான செயற்பாட்டாளர்களா இருந்து செயற்பட்டு வந்த காலகட்டம். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்தார், கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்தார். அந்த ரெண்டு பேர் மேல கடுமையான விமர்சனங்களை முன்வச்சது மட்டும் கிடையாது, வலிந்து காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு என்ன நடந்தது, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு, உறவினர்களுக்கு நீதி கிடைக்கணும், அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கணும் என்று சொல்லி உறவினர்களை வடக்குல இருந்து கொழும்புக்கு கூட்டி போய் போராட்டம் நடத்துறதுலையும் கூட lalithkumarும் குகன் முருகானந்தனும் முன்னின்று செயற்பட்டு கொண்டிருந்த காலகட்டம். குறிப்பா lalithkumarஐ பொறுத்த வரைக்கும் அவிசாவள பிரதேசத்தை சேர்ந்தவர், ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தினுடைய கல்விசாரா ஊழியராக செயற்பட்டு வந்தாலும் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, அவங்களுடைய உரிமைகள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கு, வலிந்து காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்விக்கான பதில் கிடைக்க வேண்டியது கட்டாயமானது என்ற நோக்கத்தோடையும், தமிழ் மக்களுக்காக என்னால் எதை வேணும்னாலும் செய்யலாம், நான் ஏதாவது செய்யணும் என்ற நோக்கத்திலையும் அவிசாவளையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு lalithkumar வாரார். அங்கதான் ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு வந்து இன்னும் தீவிரமடையுது. குகன் முருகானந்தனுக்கும் lalithkumarக்கும் இடையிலான நட்பு.
Lalithkumar அது மாதிரி குகன் முருகானந்தன் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. குகன் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். இந்த ரெண்டு பேரும் பலரால செய்ய முடியாம போன சில செயற்பாடுகளையும் செய்திருந்தாங்க. குறிப்பா DID பயங்கரவாத விசாரணை பிரிவினுடைய தலைமையகம், வெலிக்கட சிறைச்சாலை, பூசா தடுப்பு முகாம் அந்த காலகட்டத்தில் பரவலா பேசப்பட்டிருந்த ஒரு இடம். பலர் அந்த இடத்துல தான் பலவந்தமா தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியும் சந்தேகிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான இடங்களுக்கு நேரடியான கள விஜயம் செய்கிறது, பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியா குடும்பங்களை சந்திக்கிறது, அவங்களை கொழும்புக்கு கூட்டி போய் போராட்டத்தில் ஈடுபடுத்துறது என்று சொல்லி மிக தீவிரமான செயற்பாடுகள் தொடர்ச்சியா இந்த ரெண்டு பேராலையும் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இப்படி தொடர்ச்சியான தீவிரமான செயற்பாடுகளை முன்னெடுத்த இந்த ரெண்டு பேரும் லலித்குமாரும் குகன் முருகானந்தனும் பல சந்தர்ப்பங்கள்ல அச்சுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. தொலைபேசி மூலமான அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு. விசாரணைகளுக்கு என்று சொல்லி போலீசும் இராணுவமும் கூட்டி போய் நேரடியான அச்சுறுத்தலை விடுத்தது என்று சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதுல ஒரு மிக முக்கியமான சம்பவம் 2011ஆம் ஆண்டு இவங்களுடைய கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகிறதுக்கு சில மாதங்களுக்கு முதல் 2011 மார்ச் மாதம் 25ஆம் திகதி பதிவான ஒரு சம்பவத்தை மட்டும் உதாரணமா நான் குறிப்பிடுறேன். மன்னார் பிரதேசத்துல லலித்குமார் போஸ்டர்களை ஒட்டி கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அங்க வந்த சிலரால, வழக்கம் போல சொல்ற மாதிரி அடையாளம் தெரியாத நபர்களால லலித்குமார் கடத்தப்படுறார். கண்கள் கருப்பு பட்டியால கட்டப்பட்டு அவர் ஒரு ரகசியமான இடத்துக்கு கூட்டி போகப்படுறார். இரவு முழுக்க தடுத்து வைக்கப்பட்டிருந்து மறுநாள் காலையில லலித்குமார் விடுதலை செய்யப்பட்டார் என்றது செய்தியா இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி கூட்டி போனது பாதுகாப்பு தரப்பை சேர்ந்தவர்கள், குறிப்பா ராணுவம் தான் லலித்குமாரை அதுக்கு முதல்லையும் கடத்தினது என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி, அடுத்த நாள் சர்வதேச மனித உரிமைகள் தினம், விடிஞ்சா சர்வதேச மனித உரிமைகள் தினம். அதுக்கான ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்யறதுக்கு ரெண்டு பேரும் தயாராகி கொண்டிருக்கிறாங்க. குகனுடைய யாழ்ப்பாணம் ஆவரங்கால பிரதேசத்தில் இருக்கிற வீட்டில இருந்து அவருடைய மோட்டார் பைக்ல ரெண்டு பேரும், குகனும் லலித்குமாரும் இதுக்கான ஏற்பாடுகளை செய்யறதுக்காக வெளியேறி போறாங்க. அந்த மோட்டார் பைக் பிறகு இன்னும் ஒரு இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. NPGT 7852 என்ற இலக்கத்தை கொண்ட மோட்டார் பைக் இதுல மிக முக்கியமான ஒரு சாட்சியம் என்று சொல்லியும் சொல்ல முடியும். ரெண்டு பேரும் 5 மணி மாதிரி வீட்டில இருந்து வெளியேறி போறாங்க. அதுதான் அவங்க வீட்டில இருந்து வெளியேறி போன கடைசி தருணமா இருந்தது. தங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் ரெண்டு பேரும் சந்திச்ச கடைசி தருணமா அது பதிவாகி இருந்தது. அப்படி போனதுக்கு பிறகு பல மணித்தியாலங்களுக்கு பிறகு ரெண்டு பேரும் எங்க போனாங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. குகன் முருகானந்தனுடைய மனைவிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்குது. நேர்ல கண்டதா சொல்ற சிலர் வந்து ஒரு தகவலை அவருடைய மனைவிக்கு சொல்றாங்க. பருத்தித்துறை வீதியில ஒரு ரோட் சந்தியில வச்சு ரெண்டு பேரும் வெள்ளை வேன்ல வந்தவர்களாலையும் ரெண்டு மோட்டார் பைக்ல வந்தவர்களாலையும் கடத்தி போகப்பட்டதை நாங்க நேர்ல கண்ணால கண்டோம் என்ற தகவல் குகன் முருகானந்தனுடைய மனைவிக்கு அன்றைக்கு சொல்லப்படுது. அதுக்கு பிறகுதான் ரெண்டு பேரும் காணாமல் ஆக்கப்பட்டாங்க என்ற விஷயம் செயற்பாட்டாளர்களுக்கும் சொல்லப்பட்டிருந்தது. போலீஸ் விசாரணைகளுக்குன்னு சொல்லி முறைப்பாடுகளும் அதுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் நடந்து, கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் நடந்து அடுத்த நாள் டிசம்பர் 10ஆம் தேதி 2011ஆம் ஆண்டு குகன் முருகானந்தனுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அச்சுவேலி போலீஸ் நிலையத்துக்கு போய் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்கிறாங்க. ஆனால் அந்த முறைப்பாட்டினுடைய பிரதியோ முறைப்பாட்டு இலக்கமோ அந்த குடும்பத்துக்கு கொடுக்கப்படவே இல்லை. அதுக்கு பிறகு அவிசாவள பிரதேசத்தை சேர்ந்த லலித்குமாருடைய தந்தையும் கூட கொஸ்கம பிரதேசத்தில் இருக்கிற போலீஸ் நிலையத்தில் அவர் முறைப்பாடு செய்கிறார். குறிப்பா இந்த கடத்தல் சம்பவம் நடந்த அன்றைய நாள் இரவு ஒரு 11 மணி மாதிரி லலித்குமாருடைய அப்பாவுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்குது. மற்ற பக்கம் கதைச்ச நபர்கள் சொல்றாங்க, உன்னுடைய மகனை யாழ்ப்பாணத்திலிருந்து நீயா வெளியேற்ற போறியா இல்லாட்டி நாங்க வெளியேற்றவா என்ற கேள்வி கேட்கப்படுது. இந்த சம்பவத்தையும் இந்த கதையும் வந்து போலீஸ் முறைப்பாட்டில் லலித்குமாரினுடைய தந்தை கொஸ்கம பிரதேசத்தில் வந்து கொஸ்கம போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்த முறைப்பாட்டிலையும் குறிப்பிட்டிருந்தார். இப்படி ரெண்டு பேரும் காணாமலாக்கப்பட்டது சம்பந்தமா அரசாங்கம் மேலேயும் பாதுகாப்பு தரப்பு மேலேயும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. டிசம்பர் 13ஆம் தேதி திரும்பவும் அச்சுவேலி போலீஸ் நிலையத்துக்கு குகன் முருகானந்தனுடைய மனைவி போறாங்க. அப்படி போகும்போது அந்த போலீஸ் முறைப்பாட்டினுடைய பிரதியை பெற்றுக்கொள்றதுக்காக அவங்க போறாங்க. அப்படி போகும்போது இந்த ரெண்டு பேருமே கடைசியா பயணம் செய்த அந்த மோட்டார் பைக் அச்சுவேலி போலீஸ் நிலையத்துல நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தது. அப்ப குகனுடைய மனைவி கேட்குறாங்க, எப்படி என்னுடைய கணவருடைய பைக் இங்க வந்தது? ரெண்டு பேரும் கடைசியா பயணம் செய்தது இந்த மோட்டார் பைக்ல தான். இந்த மோட்டார் பைக் எங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது? இது எப்படி உங்களுடைய கைகளுக்கு வந்ததுன்ற கேள்வி கேட்கப்படுது. அப்ப போலீஸ் அதுக்கு சொன்ன பதில் தான், கோப்பாய் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு பக்கத்துல இந்த மோட்டார் பைக் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தது. கோப்பாய் போலீஸ் நிலைய அதிகாரிகளால் இந்த மோட்டார் பைக் கைப்பற்றப்பட்டு அச்சுவேலி போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு வந்து போடப்பட்டது என்ற தகவல் போலீசால சொல்லப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தில் ஒரு முரண்பாடான தன்மை இருக்குன்னு சொல்லியும் பல சந்தர்ப்பங்கள்ல சுட்டி காட்டப்பட்டிருந்தது. இது மட்டும் கிடையாது, இந்த கடத்தல் சம்பவம் நடந்து சில நாட்களுக்கு பிறகு, அப்படியா இருந்தா 2011 டிசம்பர் 15ஆம் தேதி ஒரு ஊடக சந்திப்பு நடக்குது. அந்த ஊடக சந்திப்புல கதைச்ச நபர் தான் அப்போதைய அரசாங்கத்தினுடைய ஊடக பேச்சாளராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல. கெஹலிய ரம்புக்வெல்லட்ட இந்த கடத்தல் சம்பவம் பற்றி கேட்கப்படும் போது அவர் சொல்றாரு, இது கடத்தல் கிடையாது, ரெண்டு பேரும் விசாரணைகளுக்கு கூட்டி போகப்பட்டிருக்கலாம், கூட்டி போகப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கூட்டி போகப்பட்ட நபர்கள் பாதுகாப்பு தரப்பால முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை சில நாட்களுக்கு பிறகு அவர் பதிவு செய்திருந்தார். ஆனா உடனடியாவே போலீஸ் தரப்பு அந்த கருத்தை நிராகரிச்சிருந்தது. இந்த ரெண்டு பேரும் விசாரணைகளுக்கு கூட்டி போகப்படவும் இல்லை, அவங்க எங்கன்னு சொல்லி எங்களுக்கே தெரியாது என்ற மாதிரியான கருத்து போலீஸ் தரப்பால சொல்லப்பட்டிருந்தது. சில வருஷங்கள் கழிச்சு இந்த வழக்கு விசாரணை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அப்போதைய அரசாங்கத்தினுடைய பேச்சாளராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல நீதிமன்றத்தில் சொன்ன ஒரு விஷயம்தான், பாதுகாப்பு பேரவையினுடைய தகவல் தான் இது. ரெண்டு பேரும் விசாரணைகளுக்கு கூப்பிடப்பட்டாங்கன்ற தகவல் பாதுகாப்பு பேரவையால தனக்கு சொல்லப்பட்டது என்ற கருத்தை நீதிமன்றத்தில் அவர் பதிவு செய்திருந்தார். அதையும் தாண்டி அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், அந்த சம்பவத்தை பற்றி எனக்கு பெருசா ஞாபகம் கிடையாது, அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் ஃபாலோ பண்ணவும் இல்லை, இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்ற மாதிரியான கருத்தையும் நீதிமன்றத்தில் அந்த அரசாங்கத்தினுடைய பேச்சாளராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் பதிவு செய்திருந்தார். இந்த சம்பவத்தை நேர்ல கண்ட சாட்சியங்கள் என்று சொல்லி சில நபர்கள் இருந்தாலும் கூட ஒரு அச்சுறுத்தல், பயம் காரணமா சாட்சியம் அளிக்கிறதுக்கு முன்வராத ஒரு நிலைமையும் கூட இருந்தது. இதையும் தாண்டி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு ஒரு ரகசியமான தகவல் கிடைக்குது. கொழும்பு 11 பிரதேசத்தில் இருக்கிற பெட்டாவில் இருக்கிற ஒரு கட்டடத்துல, போலீசுக்கு சொந்தமான கட்டடத்துல லலித்குமாரும் குகன் முருகானந்தனும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற ரகசியமான தகவல் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்குது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அதிகாரிகள் ரகசியமான ஒரு திடீர் விஜயத்தை அந்த கட்டடத்துக்கு மேற்கொள்றாங்க. ஆனா அந்த இடத்துல இருந்து யாரையும் காப்பாற்ற முடியாம போயிருந்தது. அந்த இடத்துல யாருமே கிடையாது. போலீஸ் ஊடக பேச்சாளர் அந்த சந்தர்ப்பத்தில் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, இப்படி ரகசியமான முறையில யாரையும் தடுத்து வைக்க வேண்டிய தேவை அவசியம் எங்களுக்கு கிடையாது என்றது. இந்த சம்பவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சந்தேக நபராக இருக்கிறவர் தான் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச. அவருக்கு எதிராக வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அவர் ஜனாதிபதியானதுக்கு பிறகு அந்த வழக்கு விசாரணையை கைவிட வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இருந்தது. ஜனாதிபதிக்கு எதிராக அந்த மாதிரியான வழக்கு விசாரணைகளை நடத்த முடியாது என்றதுதான் அதுக்கான காரணம். ஆனாலும் கூட அதுக்கு முதல்லையே யாழ் நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட ஒரு உத்தரவு அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகணும் என்றது. ஆனா தனக்கு இருக்கிற உயிர் அச்சுறுத்தல், கொலை மிரட்டல் காரணமா யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாது என்ற விஷயத்தை முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச சொல்லியிருந்தார். சில நாட்களுக்கு முதல்ல அந்த வழக்கு திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் அவர் யாழ்ப்பாணத்தை தவிர வேற எந்த நீதிமன்றத்துக்கு வேணுமென்றாலும் வர முடியும், சாட்சியம் அளிக்க முடியும், ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியும் என்ற கருத்தையும் தன்னுடைய சட்டத்தரணி மூலமா தெரிவிச்சிருந்தார். இந்த வழக்கு விசாரணை அடுத்த வருஷம் மார்ச் மாதம் திரும்பவும் ஆரம்பிக்கப்பட இருக்கு. lalithkumar, Kugan Muruganandan இந்த ரெண்டு பேர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவத்துக்கு பின்னாலேயும் மற்ற சம்பவங்கள் மாதிரி ஏராளமான மர்மங்கள் புதைஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வருமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.